அட விஷயமே யாருக்குமே தெரியாதா? நம்ம பிரியங்கா தேஷ்பாண்டேவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திடீர்னு செகண்ட் மேரேஜ் வந்துட்டு நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ பிரியங்கா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யாருக்குமே எந்த ஒரு முன்னறிவிப்புமே கொடுக்காம திடீர்னு திருமணம் செஞ்சுக்கிட்ட விஷயந்தான் இணையம் முழுவதுமே பேசு பொருளாக இருக்குது. பிரியங்கா ஏற்கனவே பிரவீன் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுருந்தாங்க. ஆனால் ஒரு சில தனிப்பட்ட காரணங்களுக்காக ரெண்டு பேருமே திருமண வாழ்க்கையிலிருந்து வெளியேறினாங்க. இதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு வந்துட்டு இரண்டாவது திருமணம் வந்துட்டு நடந்திருக்குது. ஸோ வசி அப்படிங்கிற ஒருத்தரை பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்துட்டு ரெண்டாவதாக திருமணம் செஞ்சுருக்கிறாங்க. பிரியங்காவினுடைய திருமண ஃபோட்டோக்கள் எல்லாமே இணையத்தை பயங்கரமாக கலக்குது. நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமணத்துக்கு அடுத்து பிரியங்காவினுடைய இரண்டாவது திருமணம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமான ஒரு விஷயமா பேசப்படுது. ஸோ எனிவே பிரியங்காவுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனல் சார்பாக திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.